ஆட்டுக்கால் பாயா வைக்கிறது எப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து நான் சூப்புக்காக வேக வச்சு சூப்பு மட்டும் தனியாக ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் பாயா செய்கிறதுக்கு ஒரு மிக்ஸி ஜாரில் துருவின தேங்காய், ஒரு பச்சை மிளகா, ஒரு 10லேருந்து 15 முந்திரி, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஊற வச்ச கசகசா இதெல்லாம் ஆட் பண்ணி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து பாயா நான் குக்கரில் தான் செய்கிறேன். குக்கர் வச்சுட்டு கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணிவிட்டு ஹோல் ஸ்பைசஸ், கரம் மசாலா எல்லாமே ஆட் பண்ணி பொரிஞ்சதும் ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணி அதுவும் நல்லா வதக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிவிட்டு பச்சை வாசனை போனதும் ஒரு தக்காளி ஆட் பண்ணி நல்லா மசிகிற அளவுக்கு வச்சுட்டு மசாலா தூள்லாம் நான் வந்து மிளகாத்தூள், கரம் மசாலா, கொஞ்சமாக மல்லித்தூள் இது மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ வேக வச்சு எடுத்த அந்த ஆட்டுக்காலையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து அரைச்ச பேஸ்ட்டையும் ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி, உப்பு, கொத்தமல்லி தழை இது மட்டும் ஆட் பண்ணால் போதும். நீங்கள் வந்து வேக வைக்காத ஆட்டுக்கால் இருந்தாலுமே டேரெக்டாக ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணி விட்டுட்டு விசில் மட்டும் கொஞ்சம் ஜாஸ்தி வச்சுக்கலாம். நான் ஒரு 2லேருந்து 3 விசில் தான் விட்டேன். நீங்கள் ஒரு 10லேருந்து 15 விசில் விட்டு எடுத்திங்கன்னா சூப்பரான ஆட்டுக்கால் பாயா ரெடி. இது ஆப்பம் இடியாப்பத்தெல்லாம் சூப்பரான காம்பினேஷன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.